Divya, அது கூட சண்டை போட்டுட்டு இருக்க முறுக்கு கூட.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
நாங்கள் தான் உங்கள் மதன் திவ்யா.
நாங்கள் தான் உங்கள் மதன் திவ்யா. ஓகே, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்க, ஆக்சுவலி வந்து நமக்கு ஊருக்கு வந்துட்டோம். வந்து நான் அம்மா கூட பேசுகிறது, அடுத்தடுத்து vlogலாம் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான். ஸோ ஊருக்கு வந்த ஃபஸ்ட் டே நம்ம வந்து வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள்.
பிளாக் கிளிக் பண்ணி பாருங்க, அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஓகே, வாங்க இப்போ விளாக்குள்ள போகலாம்.
வாங்க இப்போ vlog போகலாம். ஓகே காய்ஸ், மறக்காமல் ஒரு நியூ அப்டேட் இருக்குது, அதையுமே மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலி அது என்ன அப்டேட்டுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
என்ன அப்டேட் அப்படின்னா, நம்ம யூடியூப்ல புதுசாக ஹைப் அண்ட் சூப்பர் thanks அப்படின்னு ரெண்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஹைப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா,
ஹைப் வந்து நீங்கள் ஹைப்புங்கிற ஆப்ஷன் வந்து கமெண்ட்ஸு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இருக்கும். அதில் வந்து ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து ஒரு ஆள் வந்து 3 டைம்ஸ் வந்து கிளிக் பண்ணலாம். அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது எங்களோட வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு சஜஷனில் காட்டும். நிறைய ஒரு பூஸ்ட் அப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷனை வந்து எல்லாருமே கம்பல்சரி பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைப் ஆப்ஷனுக்கு பக்கத்துலேயே தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுக்கு அந்த vlog பிடிச்சிருக்கு, இந்த vlog பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அதில் வந்து நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் சென்ட் பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்சது நீங்கள் சென்ட் பண்ணலாம். சரி ஓகே, நான் வந்து
ஊருக்கு வந்து வீட்டுக்கு வந்து முதல் வேலையே என்னன்னா, எங்கள் மாமியார் எங்களுக்கு விட்ட வேலை முறுக்கு புளியறது.
ஆமாம், அதுக்கு முன்னாடியே நிறைய சர்ப்ரைஸ்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை வந்து மினி விலாகில் பார்த்துருப்பீங்க. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சீரியஸாக ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
அன்எக்ஸ்பெக்டட் தான்.
அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஊருக்கு வர்ற ட்ராவல் விலாகில் நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தீபாவளி பொங்கலுக்குலாம் நான் போகவே மாட்டேன், என்னை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்தளவுக்கு இன்னும் இது இல்லாமலே இருந்துச்சு. நான் தீபாவளி பொங்கல் அழாமல் இருந்ததே கிடையாது. இந்த 10 வருஷத்தில் அழாத இதே கிடையாது. அந்த ஃபெஸ்டிவல் டே எல்லாமே ஒரு மாதிரி என்ன தான் ஹாப்பியாக இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் கூட்டு குடும்பமாக இருந்த ஒரு பையன் திடீர்னு வந்து இப்படி இருந்துட்டு இப்படிலாம் அதனால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. என்னைக்காவது ஒரு நாள் கூப்பிட மாட்டாங்களா அம்மா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தேன். அதுவும் இந்த தீபாவளிக்கு கம்பல்சரி நீங்கள் 2 பேரும் வந்தே ஆகணும்னு எங்கள் அம்மா கட் அண்ட் ரைட்டாக ஆர்டர் போட்டதுனால சரி ஓகே, சரி வருவோம், என்ன தான் நடக்க போகுது, ஏன்னா வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்து வந்தேன். பட் ஆனால் டு பி ஹானஸ்ட், அம்மா வந்து என் கையில் கொடுத்துருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன் எனக்கு தெரியல. திவ்யா கையில் கொடுத்துட்டாங்க. சீரியஸாக ரொம்ப ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா என் கையில் கொடுத்ததை விட அவள் கையில் வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்தது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை இந்த மாதிரி ச்சே இருக்காங்கடா, அவங்க அம்மாவெல்லாம் இருக்காங்க, நம்மளாம் வந்து பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாகிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ என்னென்ன காஸ்டியூம்னு சொல்லிட்டு தீபாவளி அன்னைக்கு நீங்கள் பாருங்கள். எப்படி போடுறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி ஓகே காய்ஸ், இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகே, நிறைய நடந்துச்சு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, கடைசியாக நம்ம பேசலாம்.
ஓகே
வாங்க. காய்ஸ், எங்கள் அம்மா வந்து எண்ணெயெல்லாம் வந்து வச்சுட்டாங்க. ஸோ தீபாவளி வந்துருச்சு நம்ம வீட்டுக்கு. எங்கள் ஊர்லலாம் வந்து இந்த மாதிரி அடுப்பில் தான் எரிப்பாங்க எதாக இருந்தாலுமே. திவ்யா வந்து பரபரப்பாக வேலை செஞ்சு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. எங்கள் அம்மாவும் பாருங்கள் என்னமோ பண்ணிட்டுருக்காங்க. இட்லிக்கு வந்து சாரி முறுக்குக்கு வந்து ஏதோ பண்ணிட்டுருக்காங்க காய்ஸ். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இந்த இந்த எப்படிங்க ஒரு வருஷம் எப்படிங்க இந்த வாளியில தான் வந்து வருஷம் வருஷம் வந்து எங்கள் அம்மா சுட்டு வைப்பாங்க.
இப்போ எம்டியா இருக்கு, போக போக ஃபுல்லாயிடும்.
எள்ளு போட்டாங்க. அப்புறம் என்னமோ அம்மா மிக்ஸ் பண்ணுறாங்க முறுக்குக்கு. ஸோ அதுக்கான தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இது வந்து முறுக்கு புளியிறது, இது வந்து தண்ணி, இது வந்து சட்டி, இது வந்து ஒரு பக்கம் எண்ணெய் வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கு.
முறுக்கு போடுறதுக்கு டப்பா.
நீ என்ன பண்ணுற திவ்யா? என்ன பண்ணுறீங்க?
வேடிக்கை பார்க்குறேன்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
எஸ்
எங்கள் அம்மா ரொம்ப பிஸி கேர்ள் காய்ஸ். பாருங்க, ஒரே பரபரப்பாக எங்கள் அம்மா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா பாருங்க முறுக்கு சூட ரெடியாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ் பாருங்க, அந்த பக்கம் திவ்யா வந்து என்னமோ வேலை செஞ்சுட்டு இருக்கா. என்னடி வேலை செய்கிற திவ்யா?
டீ போடுறேன் நான்.
டீ போடுறீங்களோ? டீ போடுறீங்களோடி? உன் பிள்ளை லியோ எங்கேயோ கத்திட்டு இருக்கான். லியோ what you mean கத்தாத. பெரியப்பா வந்து டிவி பார்த்துட்டு இருக்கு, ஏதோ டிவி பார்த்துட்டு. ஏய் ஏய் ஏய், அம்மா என்ன கொதிச்சிருச்சு?
என்ன கொதிச்சு மழை தூருதா? படப்படன்னு என்ன
படப்படலாம் அவளை
ஆறு தூருதா?
பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க எங்க அம்மா. என்னம்மா அது?
வெங்காயம் பச்சை வெங்காயம்
பெருங்காயமா? பெருங்காயம் கலக்கி அதில் ஊற்றணுமா?
கரைச்சி ஊற்றணும்.
கரைச்சி ஊற்றணுமா?
வாசமாக இருக்கும்.
முறுக்கு வாசமாக இருக்கும். ஆஹா, என்னோட ஃபேவரட் செய்கிறீங்களாம்மா?
ஆ
என்னோட ஃபேவரட்டு நெய்யுருண்டை.
போய் அரைச்சிட்டு வாங்கி.
என்னம்மா வாங்கி வச்சிருந்தா நான் வந்து இது பண்ணல. என்ன வேற பாருங்க காய்ஸ், அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து வெளியில மழை பெய்யுது, அதனால வெளியில முறுக்கு சுட முடியாது.
ஆ
அங்க பாருங்க எண்ணெயை கொதிக்கிறது.
சுடுதான். மழை பெஞ்சா ஒன்றும் இல்லை, சுடுதே சுடுது கேஸ்.
கேஸ்ல வச்சுக்கலாமா?
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது?
அடுப்பை இப்போ வந்து வெளியில தூக்கி என்ன திவ்யா பண்ண போறீங்க? நீனும் உங்கள் மாமியாரும் முறுக்கு சுட போறீங்க. இந்த அடுப்பு அங்கே பேக்கப் ஆகுது போ காய்ஸ். அடுப்பு தூக்க போகிறோம். ஆல்ரெடி சிலிண்டர் தூக்கிட்டோம், பண்ணிட்டோம். செட் பண்ணிட்டு இருக்கா திவ்யா. ஸோ காய்ஸ், ஸோ அடுப்பெல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சுட்டா. திவ்யா அங்கே ஏதோ பண்ணிட்டுருக்கா, என்ன பண்ணுறான்னு தெரில. அடுப்பு எரிக்கிறா போல. எங்கள் அம்மா வந்து முறுக்குக்கு மாவு பிசைறாங்க பாரு. உப்பு வேற நிறையா, நான் உப்பு கரெக்டாக இருக்கு.
எள்ளு நல்லா இருக்கு, எள்ளு ஸ்மெல் நல்லா இருக்கு, எள்ளு ஸ்மெல் நல்லா இருக்கு.
ம்
அம்மா, டீ கொஞ்சம் சாப்பிடுறீங்களா?
பெரியப்பாவுக்கு.
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா, அம்மா கூப்பிடுது. டீ போட்டியா? நம்ம எவ்வளோ நேரமா டீ போடுவ? ஆ, எல்லாம் வேலை பார்த்துட்டு தானே இருக்காங்க. போடு சீக்கிரம். பெரியப்பா வாப்பா, கூப்பிடுது, அம்மா கூப்பிடுது. உப்பு பாப்பியா?
தண்ணி கொண்டாங்க.
உப்பு கரெக்டா இருக்கா? கரெக்டா அதான் நான் சொன்னேன். கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்லைன்னா மண்டை ஃபுல்லா சால்னா. நான் தான் கரெக்டா சொன்னோம்ல. என்னடா பண்ற? ம் காய்ஸ், ஒரு வழியாக ஃபைனலாக மாவெல்லாம் பிசைஞ்சு ரெடியாக வச்சுட்டாங்க அம்மா. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. மழை தான் வந்து கெடுத்துருச்சு. மா அடுப்பை மூடவே இல்லைம்மா. என்ன திவ்யா பண்ணுற?
இல்ல, மழை தண்ணி பட்டா அவ்வளோதான். சொல்ற தண்ணி.
மேலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க guys? Hello guys, Divya guys, செல்லக்குச்சி என்ன பண்ணுறீங்க? என்னத்தை தேடிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்? கரண்டியவா? இந்த கரண்டி தேடுறதுக்கு மேலே ஏறி சாகசம்லாம் பண்ணுறேன். இறங்குடி. என்ன பண்ணுறாங்க எங்கள் அம்மா? இந்த கரண்டி காய்ஸ், இந்த கரண்டிக்காக மேலே ஏறி சாகசம் பண்ணியிருக்குதுங்க. என்ன எடுத்துட்டு இருக்க?
முறுக்கு புளியறது
முறுக்கு புளி இருக்கு, முறுக்கு புளி, முறுக்கு புளி. அம்மா என்ன திங்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன ஏதோ சவுண்டாக கேட்குது வெளியில. என் தம்பி
எடுத்துட்டாங்க, இல்லைன்ட்டாங்க.
இல்லைன்றாங்களா?
அது உள்ளயம்
ஆஹா, அச்சு தேடிக்கிட்டு இருக்கு.
இல்லையா?
இருக்கான்னு பாருங்களேன், விட்டுரு.
அப்ப விடுங்க, அது பொம்மையை வச்சுக்கோங்க.
பாரு இருக்கா.
இந்த அச்சிக்கு இவ்வளோ அமக்கலம். ஒரு வேலையை பார்த்தா எங்கள் ஆத்தா வந்து எங்கள் சாமி பூ வச்சிட்டு இருக்கு காய்ஸ். ம் வை வை, அழகா வச்சுட்டியே. ம் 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 பெரியப்பா உட்காந்துருச்சு. ஆ
பணம் கட்டுற ஆஸ்பத்திரி தனியா, இது பெரிய தனியா பிரிக்க தான் 1000 ரூபா.
ம் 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 எங்கள் ஆத்தா எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கு காய்ஸ். கொஞ்ச நேரம் கழிச்சு லைனுக்கு வரேன் காய்ஸ். எங்கள் பெரியப்பாவும் எங்கள் அம்மாவும் களத்தில் இறங்கிட்டாங்க முறுக்கு சுடுறதுக்கு.
வந்துதா? வருதா?
அந்த ஐயோ வேலைன்னு சொல்ல ஒரு வேலைங்க ஆகாது, ஒரு வேலைங்க இருக்காது, எல்லாரையும்
ஏமா மணி கீரை
ஒரே பரபரப்பாக இருக்கு.
ஆமாம் கொஞ்சம்
வெங்காயம் முடிஞ்சுட்டாங்களா?
ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் பெரியப்பாவும் முறுக்கு ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை லியோ புடியுமா? லியோ கற்று அங்கே பாருங்க முறுக்கு.
ஒரு ஆள் பக்கம்.
திவ்யா நீ ஒரு பக்கம் உட்காரு அங்கிட்டு.
டேய் டேய், இந்த பிரிச்சு அங்கே தள்ளுங்க, அங்கே தள்ளு.
ஆ பிரிச்சங்க தலைமை
இழுக்கு நான் எடுத்துட்டு வரணுமா?
ரிங் லைட்டு
வண்டியே இல்லாம நான் காலையில இருந்து லோன்
கத்திக்கினே இருக்காத, வேலை கத்தாத. எதுக்கு தான் கத்துவ? லியோ மாதிரியே கத்துறான் இவனும்.
இதுல போடப்பா.
வர வர அதுயா
அம்மா தான் உங்களுக்கு நீங்க இதுல போடுங்க, அதை வச்சிருங்க, அதுதான் அழுத்தமா கிடக்கும்.
அதை வச்சிருக்காங்க, சுத்தமாக தான் இருக்கு.
ஒரே பரபரப்பா போயிட்டு இருக்கு முறுக்கு சுடுறது. சின்னடா சின்னடா, அங்க நீ போய் சட்டிக்குள்ள விழுந்துருவாடா, அமைதியாடுறா. அருணே என்ன பண்ணிட்டு இருக்க அருணே? வேடிக்கை பாக்குறியா? ஏய் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
எப்ப இது வேணாம், இது நான் ஒத்துக்க மாட்டேன், கொஞ்சம் பெருசா போடு.
பெரிய பாவையா?
பணியாரமா இருக்கு. பெரியப்பா கையை கழுவுனியா? மூக்கு நோண்டிட்டு போய் முறுக்கு சொல்ற,
ஏண்டா
மூக்கு நோண்டிட்டு முறுக்கு சுட்டானா எப்படி கதை? ஹைஜீனிக்கா இருக்க வேண்டாம். வந்து பார்த்துட்டு என்ன குட்டி கார் எடுத்துட்டு வந்திருக்க, பெரிய கார் எங்கன்னு கேக்குது.
யாரு? ம்
அன்னைக்கு வந்து வேற கார்ல வந்தீங்க, இன்னைக்கு என்ன வேற கார்ல வரீங்க அப்படின்னு கேக்குது.
ஆமா, ஒரு 4 காரு, ஒரு 4 காரு வச்சிருப்போம்ப்பா.
அன்னைக்கு போதையில இருந்தாரு, கனவுல இல்ல, அன்னைக்கு போதையில இருந்தாரு.
அன்னைக்கு ஒரு 4 கார் வச்சிருப்போம்.
தொட்டுக்காத, என்ன வேணாலும் தொட்டுக்காத.
என்னப்பா வந்துட்டேன்?
அங்கே போய்
ஆ?
போகணும்.
என்னம்மா பெரியப்பா வந்துருச்சு?
அம்மா, அப்பா அம்மா போன் எடுத்து கொடுமா.
இது என்ன?
கருப்பு கருப்பு கலர்ல ஒரு சட்டி இருக்குல்லம்மா பெருசா, அதை வாங்கி வச்சுட்டா இந்த மாதிரி டைம்ல யூஸ் ஆகும்.
இருக்குதான், அது ஏன் அவ்வளோ கொடுத்துன்னு வச்சிருக்கேன்.
இருந்துக்கிட்டே வச்சிருக்கீங்க பாரு, அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு இப்போ. ஏன் என்ன பண்றீங்க?
நம்ம வீட்டுல எங்கே தான் தெரியல.
இவன் பிட்டு பிட்டா எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்க.
ரவுண்டா இருக்குதா இல்லையா?
எப்படியும் முறுக்கு வந்தா சரின்னு பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படி?
அப்படிலாம் இல்லை, முறுக்குன்னு தெரிஞ்சா சரி.
ம் ம்ஹும்.
வயிற்றுக்குள்ள போக, தொண்டைக்கு கீழே வயிற்றுக்குள்ள போறது எப்படி இருந்தா நான் உங்களுக்கு என்ன ஷேப்பா தான் வேணுமா?
அது சரி,
ஷேப்பா என்னம்மா?
இது வேண்டாம் நம்மளுக்கு.
சண்டை போட்டுட்டு இருக்க அது கூட திவ்யா, அது கூட சண்டை போட்டுட்டு இருக்க முறுக்கு கூட. அமைதியாடுறா. பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. எங்க அம்மா புளியறத பாரு, கஷ்டப்பட்டு புளியறாங்க. முறுக்க அடுக்கிட்டு இருக்கா திவ்யா. என்ன முறுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ரவுண்ட் ரவுண்டா இருக்கு.
That's called shape.
என்னங்கம்மா?
ஏன் நீங்கள் சுத்த?
சொல்லுப்பா, நல்லா சொல்லுப்பா.
நான் சுத்தினது யாது, நான் சுத்தினது யாது.
ஏன் நீங்கள் சுத்த? அப்புறம் இருக்கிற வேலை பார்க்குறவங்க தானே மற்றது
ஆ,
என்ன கிழவி நீ எங்கதான் போற இப்படியே திரியிறிய? ஏந்த
என் வேலையை தான் நான் பார்க்குறேன்.
ரெண்டு முறுக்க தின்னு பாரு எப்படி இருக்குன்னு. இப்படி தின்னு பார்த்து தின்னு பார்த்து காலி பண்ணி விட்டுருவோம்.
அந்த அளவே சுத்து போதும். டேய், கோணையா வச்சா அப்படி சுத்த முடியாது.
ஒழுங்கா ஒரே தடவை சேர்த்து வைங்கம்மா. இந்த இடத்தையும் ஃப்ரீ பண்ணிட்டோம் காய்ஸ். ஏன்னா வந்து உட்காந்து பண்ண முடியல, அதனால ஃப்ரிட்ஜெல்லாம் இந்த பக்கம் தூக்கி வச்சாச்சு. இப்போதான் நீட்டாக இருக்கு உட்காந்து பண்ணுறதுக்கு. என்னதுயா?
போதும் போதும்.
என்ன
அந்த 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 round, that is the murukku. ஏன்னா நீ சுத்தி வச்சதெல்லாம் முறுக்கு இல்ல.
அம்மாவுக்கும் கரண்டில தான் கரெக்டாக வருது.
இதை விட அது எவ்வளவோ
ஏ அம்மா கரண்டில தான் வருது.
அது என்ன
இதையா? ஸோ கைஸ், நானும் களத்தில் இறங்கிட்டேன்.
உங்க நான் சேவ் கொடுத்தது
யாரு? நீயா?
சேவ் கொடுக்குற நீ சேவ் கொடுக்குறேன்னு சொன்னல.
காய்ஸ், களத்தில் நானே இறங்கிட்டேன். ஸோ யார் வரலையா?
என்கிட்ட கொடுக்கவே இல்லையாடா. ஒரு அப்சர்வேஷன் இல்லை உனக்கு. என்னடா பண்ற?
முறுக்கு சொல்றேன்.
முறுக்கு சுடுறியா?
ஃபைனலாக உனக்கு வரலங்கிறதால நான் சொல்லிட்டு இருக்கேன்.
முறுக்கு சுடுறது அம்மா, நீ என்ன முறுக்கு சுடுறன்ற பொய் புள்ள.
எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹெல்ப் பண்றியா? எப்பா வருஷத்துல இனிதான் அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு மனசாட்சி மனிதாபிமானமே உனக்கு வந்திருக்கு போல.
முறுக்கு சுட்டு பாரு, வாழையில நிறையா. காய்ஸ், நான் சுட்ட முறுக்கு வராதா? காய்ஸ், ஃபைனலாக வந்து எங்கள் அம்மா வந்து முறுக்கு சுட்டு முடிச்சிட்டாங்க.
கிரைண்டர் லைட்டா நோக்கிட்டு
இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இன்னும் கொஞ்சம் மாவை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு, இல்லையோ பாருங்க ஒரே கத்திட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மாவு மட்டும் இருக்குது. அதாவது ஒரு 30 முறுக்குக்கு வரும். அதை வந்து அம்மா சொன்னாங்க சாப்பிட்டுட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகேம்மான்னு சொல்லிட்டேன். முறுக்கே முறுக்கு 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 முறுக்கு. டேய், திருட்டுத்தனமா டீ குடிக்கிறியா?
நான் ஏன்டா திட்டுறேன்?
முறுக்கு ஃபைனல். அவள் தான் பாருங்க, சட்டி காலி. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு.
இன்னும் இருக்கு ராசா, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
கொஞ்ச நேரம் கழிச்சு.
சொல்லிட்டு புள்ள விட்டுருவான் இல்லையாப்பா? உன் புள்ள கத்திக்கிட்டே கிடக்குது பல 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 பலன்னு.
இந்தாங்க எங்கள் ஆத்தா பாருங்க டீ பார்த்துட்டு. காய்ஸ், எல்லாரும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு திரும்ப கொஞ்சம் மாவு இருக்கு, அதை முறுக்கு சுடணும். என்ன திவ்யாமா? ஆ,
எப்படி இருக்கும் பாருங்க.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் குளிக்கணும்.
குளிக்கணும்.
கடவுக்கு வாங்கி வியாபாரம் பண்ணி மீட்சம் ஆனா இன்னைக்கு ஒரு கடை.
சாப்பாடு போட்டுட்டு.
ஸோ காய்ஸ், சாம்பார் சாதம், வாழைக்காய் பொரியல் அம்மா செஞ்சுருந்தாங்க.
சாம்பார் சாப்பாடு வாழைக்காய் பொரியல். சாம்பார் சாதம் இல்லை, சாம்பார் சாதம் வேற.
குழம்பு சாம்பார், ஒயிட் ரைஸ் அண்டு வாழைக்காய் பொரியல் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
முறுக்கு புழிஞ்சு புழிஞ்சு பசி எடுத்துருச்சு பிள்ளைக்கு, வேற ஒன்றும் இல்லை. இல்லை.
திவ்யா கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன்னு சொன்னால் அதனால் அவனும் சாப்பிடுவா.
ஆமாம்
எனக்கு பார்த்து வேலை இருக்குது. திவ்யா மாதிரி வெட்டியா இல்லை, வேலை இருக்குது.
ஆமாம்மா,
எங்கள் அம்மா வேலை சொல்லுவாங்க, அம்மா ஹெல்ப் பண்ணும்.
நான் வெட்டியாக தானே இருக்கேன்.
என்னைக்காவது தான் வர்றேன் அம்மா வீட்டுக்கு. அம்மா ஹெல்ப் பண்ணணும், ஆத்தா கூட உட்காந்து பேசணும். என்ன
தண்ணி வளர்க்கும் போய் பாப்பா.
சரி பார்ப்போம்.
என்னம்மா?
தண்ணி வளர்க்கும்.
So நீங்களும் சாப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டே பாருங்க.
ஆக்சுவலி இந்த vlogலாம் எப்படி போட போகிறேன், போஸ்ட் பண்ண போகிறேன்னு தான் தெரில.
அப்படியா
ஏன்னா எங்கள் ஊரில் டவரே கிடைக்காது.
நல்லா விட்டு போச்சுல, விட்டு போச்சா சின்ன சின்னதாக போகுது.
சென்னைக்கு போயிட்டு போவோம் போல.
விட்டுருச்சு, மழை தானே விட்டுருச்சு.
இந்த செடி தண்ணி ஊற்றல போல.
இவன் வேற எங்கள் அம்மா வச்ச சாம்பாருக்கு ரொம்ப அடிக்டாக இருக்கான்.
ம்.
இவன் சாம்பார் சாதத்தை நொறுக்குறான்.
லியா என்ன வேணும் உனக்கு?
சாம்பார் சாதம்.
ஆ, நல்லா இருக்கா?
ம்
சாம்பார் நல்லா இருக்கா? ஆ.
ஏப்பா சாம்பார் சாதம் வேணும்? ஆலியா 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 அகலியா அத்தை எங்கப்பா?
ரெண்டு பேரும் கேக்குறீங்களே, குடுங்களேன்டா.
அத்தை எங்க? அகலியா திங்கிற மைண்டில் இருக்காரு. அருணே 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 கதா ஏ அருணே என்ன பண்ணாலும் போக மாட்டான். திங்கிறதுக்கு
ஏன்னா அப்ப திங்கிற மைண்ட்ல இருக்கிறாரு அவரு.
ம்.
மட்டும் எங்க? ஹலோ ஹலோ ஹலோ, என்ன பண்ற? அம்மா கத்துறான், பேசவே முடியல என்னால. கட்டி போடுறதுனால இங்கே எண்ணெய் வச்சு அம்மா முறுக்கு சுடுறாங்க, அதனால தான் கட்டி போட்டிருக்கா, வேற எதுவும் இல்லை. ஸோ செகண்ட் ரவுண்டு இன்னும் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அது அம்மா வந்து பிசைஞ்சிட்டாங்க. இப்போ திரும்ப நம்ம வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அம்மா ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி, நான் தான் லேட்.
ஈஸியாக சுத்தமாக போதும். ஈஸியாக சுத்தலாம்.
ஆமாம்,
பிள்ளைங்க சுத்தக்கூடாது, சரியா? போதும்.
இப்ப நல்லா இருக்குதுல்ல?
அதான் தண்ணியை ஊற்றிட்டேன்.
அதனால முறுக்கு பொண்ணு ஆகாத. ஆ
முறுக்கு கொடுக்கணும். அதான் என்னடா பேசுற? முறுக்குக்கு என்னடா ஆகுது?
போதும் விடு. போதும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் கம்மியாயிட்டு
ஆமா ஆமா போதும்.
இல்லாட்டி அதை எடுக்க முடியாது எண்ணெய்.
3 6 7 7 போதுமா?
ஆ, போதும் போதும்.
8 தான்.
ஆத்த தட்டி விட்டு ஃபுட்பால் ஆடுது லெமனு.
அப்ப எப்படி இருக்கு? இது புரியாது. கையை சொல்லக்கூடாதுமா, குண்டு கரண்டியை கொண்டு வரதே பயமா இருக்கு. ஏமா டிவி பார்த்துட்டே இருக்கீங்க இந்த வீட்டுல? எரிச்சலா வந்து சவுண்ட் கேட்டாலே எனக்கு.
அதுதான் மாட்டான் உட்காந்து ஆயா பார்த்தான். நான் வந்து படுத்துப்பாங்க அந்த பக்கம் எப்படா டைம் கிடைக்கும். அவ்வளோதான்.
போதுமா?
போதுமா?
காய்ஸ், எங்க அம்மா கொஞ்சம் தண்ணியா பிசைஞ்சிட்டாங்க.
ரெண்டாவது ட்ரிப்பு.
தண்ணியா பிசைஞ்சிட்டாங்க.
நீ உனக்கே ஊத்துது.
என்ன
இவ்வளவு நேரம் ஒன்றும் ஆகலையே.
ஏ
என்ன வேர்த்தாலே வெள்ளையா தெரியுது கேமரால நீ? ம்,
தெரியல, கேமரா கண்ணு தெரியல.
ஒருவேளை எனக்கு கண்ணு தெரியல போல.
காய்ஸ், கொஞ்சம் தான் இருக்கு. நீ பண்ண வேண்டியது அழகா நல்லா இருக்கேன். சாஃப்டா சாஃப்டா.
செம்மையா இருக்கா? சாஃப்ட் அண்ட் டச்சா இருக்கா? எங்கடா கோணையா போகுது.
அடையா கத்துக்காத.
காய்ஸ், இன்னும் கொஞ்சம் மாவு தான் இருக்கு.
அவ்வளோதான், ஒரு இது வரும் இல்ல
குளிக்கிறோம், கையை கழுவுறோம், குளிக்கிறோம்.
தூங்குறோம்.
கரெக்டாக தான் இருக்கா?
ஆமா.
ஃபைனலாக வந்து முறுக்கெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. அம்மா சுட்டுட்டாங்க. ஃபைனல் டச் திவ்யா வந்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. லியோ வேற ரொம்ப கட்டி போட்டிருக்குன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். காய்ஸ், இங்கே ஒரு முறுக்கு சுட்டது இங்கே இருக்கு. ஃபுல்லாக முறுக்கு தான், தெரியுதா? பேக் பண்ணிட்டாங்க. எங்கள் ஆத்தா வேற டிவி பார்த்துனே இருக்கிறாங்க. ஓகே, அம்மா செம்ம டயர்டாயிட்டாங்க. என்னம்மா செம்ம டயர்டாயிட்டாங்க, முடியல எங்கள் அம்மாவுக்கு. இந்த எண்ணெய் ஸ்மெல் ஒத்துக்கல, எனக்கே ஒரு மாதிரி கிர்ருன்னு ஆயிடுச்சு. என்ன திவ்யா? ஓகே திவ்யா, வா போய் குளிக்கலாம். ஓகேவா?
ம்.
நாளைக்கு குளிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ காய்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு குளிக்க போகிறேன். செம்ம டயர்டாக இருக்கும். இந்த எண்ணெய் ஸ்மெல் வந்து ஒத்துக்கவே இல்லை, ஒரு மாதிரி கிர்ருன்னு இருக்கு. ஸோ நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆக போகிறேன். ஓகேவா? நல்லபடியாக முறுக்கு சுட்டு முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். திவ்யாவுக்கு வரல, ஆக்சுவலி திவ்யாவுக்கு வரல, ரொம்ப டைட்டாக அது வரல. அவ சும்மா குட்டி கை இல்லை, அதனால் நான் டக்கு டக்குன்னு அமுக்கிட்டு எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். ஓகே, நான் போய் குளிக்க போகிறேன். ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து vlog-ஓட எண்டுக்கு வந்துட்டீங்க.
ஓகே கைஸ், ஃபைனல் விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ நிறைய ஃபன் நடந்துச்சு இந்த முறுக்கு புளியும் போது. அடிக்கடி எங்கள் வீட்டில் டிவி ஓடிட்டே இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் மைன்யூட்டாக சவுண்டு கேட்டுகிட்டே இருந்திருக்கும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா டிவி ஆஃப்னு சொன்னாக்க இங்கே ஒரு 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 பிறையிலையுமே நடக்கும், பூகம்பமே நடக்கும்.
பூகம்பமே வந்துடும், பூகம்பமே வந்துடும்.
அதனால தான் டிவி ஆஃப் பண்ணவே இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டே இருந்தேன். ஸோ வந்து என்ன ப்ரோ முறுக்கெல்லாம் புளிஞ்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைங்க. இந்த கையை பாருங்கள், பிஞ்சு கை.
இந்த கையில் வந்து அந்த அது கட்டை ரொம்ப ரஃப்பாக இருக்கும்.
பிஞ்சு கையெல்லாம் இல்லை, அது என்னால் அழுத்த முடியல, சத்தியமாக அதை அழுத்த முடியல.
அழுத்தம் அதைத்தான் நான் சொன்னேன், அதைத்தான் நான் டீசெண்டாக சொன்னேன். இது ரொம்ப பிஞ்சு கை, இதை வச்சு அந்த கட்டை வேற எருமையாட்டம் இருக்குது.
அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பிஞ்சு கைக்கு உங்களை அடிக்க மட்டும் முடியுமா, முறுக்கு புளிய முடியாதான்னு கேட்பாங்க.
கரெக்டு தான், நீங்கள் கேட்குறது கரெக்டு தான், நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். கமெண்ட் போட்டுவிடுங்க.
வீடியோ முடியும்.
ஸோ நிஜமாவே அவளுக்கு வந்து அந்த இதை அழுத்தி இது பண்ண முடியல, ரொம்ப பெயினாக இருந்துச்சு.
இல்லை காய்ஸ், அழுத்தலை அப்படின்றது எனக்கு வராது. நான் இது வரைக்கும் அதெல்லாம் பண்ணதே கிடையாது. என் பாட்டி என்ன பண்ணணும்னா, தீபாவளிக்கு அன்னைக்கு காலையில் 3 மணிக்கு உட்காந்துச்சு அப்படின்னா 6 மணிக்குள்ளே முறுக்கு, அதிரசம், அது இது குலாப் ஜாமுன் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு 6 மணிக்கு எங்களை எழுப்போம். நாங்கள் அப்படி தான் வருஷம் வருஷம் என் தீபாவளி அப்படி தான் போச்சு. நான் வீட்டில் ஒரு வேலை செய்யவே மாட்டேன். இன்னைக்கு அம்மா இங்கே வந்த உடனே அம்மா கேட்ட கேள்வி எனக்கு அப்படியே சாக்கு, முறுக்கு புளி தெரியுமான்னு கேட்டாங்க. ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. ஐயோ உங்களே நம்ம மாவு வேறு பெஸ்ட்டு போட்டுட்டேன் அப்படின்றாங்க எங்கள் அம்மா. எனக்கு சிரிப்பு ஒரு பக்கம்.
இன்னும் அடுத்த அதிரசம்லாம் போடுவாங்க, வரும் பாருங்க.
என்ன அடுத்து நிறையா இருக்கு. இது
ஒருவேளை வந்து vlog போட லேட் ஆகுது அப்படின்னா யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க.
பிகினிங்
ஏன்னா இங்கே வந்து டவர் இஷ்யூஸ் இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தெரு தெருவாக திரிஞ்சு திரிஞ்சு டவர் எங்கடா கிடைக்கும் எங்கடா கிடைக்கும் இந்த இப்படி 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 தான் தூக்கின்னு போயிட்டு போஸ்ட் போடுறேன்.
இருக்கிறதுலே பெரிய விஷயம்.
ஸோ கொஞ்சம் லேட்டாக வந்தால் யாருமே தப்பாக நினச்சிக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து நம்ம இந்த ஃபோனை கையில் பிடிச்சி ஒரு ஒரு கண்டென்ட் ஒரு ஒரு விஷயம் எடுக்கிறது எல்லாமே நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறதே வந்து எங்களை லைக் பண்ணுற நிறைய பேர் வந்து இவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க, அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி அது பார்க்குறதுக்கே நிறைய பேர் வந்து இங்கே ஆர்வமாக இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ப்ளஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்கீங்க. அதனால தான் நமக்கு வந்து 3.5 lakhs so வந்து சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கணும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் டிலேவாக வந்தால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் சப்போர்ட் எப்பவும் போல் கொடுத்துட்டே இருங்க. ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. Okay guys, love you.
Bye bye.
Advance happy Deepavali, love you.
Advance happy Deepavali. Love you all.
<laughs>
இன்னும் நிறையா இருக்கு. அதான புழிஞ்சிருக்கோம். அடுத்து தட்டுவோம், அடுத்து போடுவோம். வாங்க.